PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அ இன்று நம்மோடு அ நிகழ்வில் இணைந்திருக்கிறார் புவிசார் அரசியல் விமர்சகர், PGurus அ ஸ்தாபகர் திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறேன். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க சுதேஷி?
நல்லா இருக்கேன் சார். சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு கூடுதல் சந்தோஷமும் கூட. ஏன்னா வந்து நம்ம பாரத தேசம் வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடு எடுத்திருக்கு. உலக அளவுல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்லாம் அழிக்கணும்னா, முதல்ல அதுக்கு நம்ம முன்னுதாரணமா இருக்கணுன்றதுக்கு ஏத்தாப்புல, இன்னைக்கு காலையில ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதிகாலையில. சரி, அத பத்தி உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு தான். அ என்ன மாரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு சார் இன்னைக்கு ஆப்பரேஷன்ஸ்ல? ஆபரேஷன் சிந்தூர் அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இது இது ஒரு மகத்தான ரெஸ்பான்ஸுங்க. ஏன்னா நம்ம பக்கம் வந்து அந்த இருபத்தாறு இன்னோசென்ட் ஹிந்துக்களை கொன்றிருக்காங்க. இதுக்கு பதிலடியாக வந்து இப்போ பதினேழு இடங்கள், ஒன்பது ஏரியாஸ், ஒன்பது ஏரியாஸ், பதினேழு இடங்கள். அதாவது சில சில நகரங்கள்ல ரெண்டு இடத்துல மூணு இடத்துல அடிச்சிருக்காங்க. இதை பத்தி ஒரு பிரஸ் ரிலீஸா கொடுத்துருக்கு ஆஹ் இந்திய அரசாங்கம். அதை பத்தி நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இந்த பிரஸ் ரிலீஸ் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் முன்னால வந்தது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து. அடுத்த பிரஸ் ரிலீஸ் வந்து இன்னொரு ஒரு மணி நேரத்துல அவங்க வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க போறாங்க. இந்த லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கறத பொறு காட்டுறதுக்காக. இதுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்து குறி வச்சு அடிச்சிருக்காங்க. இதுல வந்து ஜெய்ஷே முகமதும் சேர்த்தி, லஷ்கரே தொய்பாவும் சேர்த்தி, அப்புறம் இன்னும் நிறைய பேரும் சேர்த்தி. முதல் கவுண்ட் வந்து தொண்ணூத்தி மூணு டெரரிஸ்ட கொண்டிருக்காங்க அப்படின்னு இப்ப நம்பர் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு பேரை, அறுநூறு பேரு, சிக்ஸ் ஹண்ட்ரட் அறுநூறு பேரை வந்து இப்ப இதுல செத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய இடங்கள் பாத்தீங்கன்னா இந்த இந்த இடங்கள்ல தான் நடந்திருக்குங்க. நான் ஒரு ஒரு விலாவாரியா சொல்றேன். சில இடங்கள் பாக் ஆக்குபைட் ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதாவது டிஸ்பியூட்டட் ஏரியால இருக்கு. சில இடங்கள் பாகிஸ்தானுக்குள்ளேயே இருக்கு. முக்கியமா முரித்கா, முரித்கா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் லாகூர்ல இருந்து அங்கேயே போய் அடிச்சிருக்காங்க. பஹாவல்பூர் அப்படிங்கிறது ராஜஸ்தான் கிட்ட, அது அங்க ஜெய்ஷே முகமதுடைய பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அங்கதான் நிறைய சேதாரம் நடந்திருக்கு, அதையும் அடிச்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு திட்டமிட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக என்ன பண்றோம்னு தெரிஞ்சு அடிச்சிருக்காங்க. ஒரு மிகவும் வருத்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் சேனல்ஸ்ல இதை பத்தி ஒண்ணுமே சொல்லல. அது வந்து இது தேச துரோகம் தான் நான் பாக்குறேன். இத்தனை சேனல் எதுக்காக இருக்குன்னு எனக்கு தெரியல. மிகவும் மக இது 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 பாரதத்தின் ஹிஸ்டரியில வந்து ஒரு முக்கிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இது. இதை வந்து இது மாதிரி பூசி மெழுகிறத பார்த்தா ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு, அதுதான் சொல்ல முடியும் என்னால. இதுல பாருங்க, பாகிஸ்தான் அண்ட புழுகு புடுக்குறாங்க. அண்ட புழுகுனா என்னன்னா, அவங்க சொன்னாங்க ரெண்டே முக்கால் மணிக்கு காலையில நான் ரெண்டே முக்காலுக்கு எழுந்து நான் பாத்துட்டு இருந்தேன் இதெல்லாம். ரெண்டே முக்காலுக்கு எனக்கு வந்து போன் வருது, நாங்க ரெண்டு விமானங்கள், இந்திய அரசாங்கத்தின் விமானங்களை நாங்க ஸ்ரீநகர் ஏர்பேஸ்ல போய் நாங்க வந்து தாக்கி அதை துவம்சம் பண்ணிட்டோம் அப்படின்னு. கடைசியில பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஒரு ஜேஎஃப் செவன்டீன் வந்து அவங்களது அக்னூர் கிட்ட வந்திருக்குச்சு, அங்கேயே அதை இன்டர்செப்ட் பண்ணி அதை வந்து இதுவாயிட்டு டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அதுதான் இந்தியா இந்தியா தரப்பு. இப்ப வரலும் பாத்தீங்கன்னா இந்திய தரப்புல மூன்று மூன்று ராணுவ வீரர்கள் வீரகதியை அடைஞ்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல நிறைய ஃபைட்டிங் நடக்குதுங்க. இதை பத்தி நான் வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோவும் காட்டுறேன் நான். இது ஏன்னா இப்ப என்ன நடக்குதுன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது அந்த எல்லை கோடோட சாரதாவின் கோயில் இருக்கு. இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னால நம்ம பண்ணிருக்கோம். இது வந்து ஒரிஜினல் சாரதா கோயில் வந்து பாகிஸ்தான்குள்ள இருக்கு, அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அதை நினைத்து நமக்குள்ள வந்து சாரதா மந்திரம் ஒண்ணு கட்டிருக்கோம். அந்த மந்திரத்தை வந்து அதை வந்து துவம்சம் பண்ண முயற்சிச்சிருக்காங்க. அது வந்து சேவ் ஆயிடுது. அதை பத்தி ஒரு வீடியோ என்கிட்ட இருக்கு. அதே மாதிரி ஒரு சீக்கிய இடம் இருக்கு, அதையும் வந்து இவங்க வந்து துவம்சம் பண்ண பண்ற ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த மூணு இடங்க பஹாவல்பூர்ல ஜேஇஎம் முடிச்சு முடிச்சிருக்காங்க. தீத்வால்னு ஒரு இடம், அந்த இடத்துல வந்து சாரதா மந்திர் இருக்கு எல்ஓசியில. அதை வந்து இப்ப வரலும் ட்ரை பண்ணிருக்காங்க, ஒண்ணும் நடக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு இடம் இருக்கு, திரிபோனி சிக் வில்லேஜ் அண்ட் தங்தார். இந்த ரெண்டு இடத்துல வந்து மிகவும் அதிகமா முரட்டுத்தனமான தாக்குதல் நடந்துருக்கு. அதாவது என்னன்னா இவங்க ராணுவ ஆஹ் ஸ்தாபனங்களை அடிக்கல, இது மாதிரி கோயில்கள், புய பெயர் பெற்ற இடங்கள் இதெல்லாம் தான் பண்றாங்க.
ஓகே.
அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு சிந்தனையோட வேலை பண்றாங்கன்னு. இது மட்டும் இல்ல, ஆசிம் முனீர் என்பவரை காணவில்லை. அவர் எங்க இருக்காருன்னு கூட தெரியல. இப்போதைக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஆசிம் முனீர் அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரெண்டு பேரையும் வந்து சாக் பண்ணிட்டு ஆசிம் மலிக்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஐஎஸ்ஐனுடைய சீஃபாவும் இருந்தார், நேஷனல் செக்யூரிட்டியாவும் இருந்தார், அட்வைசராகவும் இருந்தார். அதாவது தோவால்னுடைய ஈக்குவலன்ட் போஸ்ட் பாகிஸ்தான்ல. அவர் தான் அடுத்த தலைவர் ஆக போறாரு அப்படின்னு ஒரு தேசியம். சோ இது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க, அதுக்குள்ள நான் இன்னொரு வீடியோ காட்ட விரும்புறேன். சாரதா கோயில் பத்தி எப்படி இருக்கு அப்படின்னு நிலவரத்தை ஒரு நிமிஷம் நான் அதை லோட் பண்றேன். நான் கோ ஹெட்.
ஆ இல்ல சார். இப்ப இந்த தாக்குதலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அ பலகட்ட மீட்டிங் நடந்தது. அ ம- முக்கிய அரசியல் தலைவர்களும் சரி, பாதுகாப்பு தலைவர்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து மீட்டிங் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாரும் ஓரளவுக்கு நல்ல அ முடிவு பண்ணி தான் இந்த செயல்பாட்ட பண்ணியிருப்பாங்க. இதுக்கு அப்புறமா எந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும்?
ஆமா,
ஏன்னா பொருளாதார ரீதியா இரண்டு நாடுகளுக்குமே வந்து கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்றதெல்லாம் மனசுல வச்சு தான் செய்வாங்க. ஆனா இந்த நடவடிக்கை வந்து பின்னால எப்படி மாரியான விளைவுகள குடுக்கும்?
விளைவுகள் சிலது இருக்கதான் செய்யுங்க. குறிப்பா வந்து இது இப்போ இந்தியால வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஏரோப்ளேன்லாம் வந்து இவங்க இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸ் மேல பறக்கக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கு மா மாறாக இந்தியாவும் வந்து பாகிஸ்தானுடைய ஏரோப்ளேன்ஸ்லாம் வந்து இந்தியா மேல இருந்து பறக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கு. ஆனா நம்ம பிளேன்ஸ் வந்து பத்து மடங்கு பத்து மடங்கு இந்த பத்து மடங்கு பிளேன் இப்ப என்ன ஆகுதுன்னா பாகிஸ்தானை சுத்திக்கிட்டு போகுது. அதனால என்ன ஆகும், உங்களுக்கு போற இடத்துக்கு வந்து அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் லேட் ஆகலாம். மேலும் அவங்களுக்கு வந்து டிக்கெட்லாம் வித்தாச்சு, இப்போ வந்து அதிக கட்டணம் கேட்க முடியாது, அதனால லாஸ் அவங்களுக்கு. இது மாதிரி சில பல தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு லிமிட்டெட் ஸ்ட்ரைக், இதை வந்து போர் துவக்கம் என்று சொல்ல முடியாது. இது வந்து பதிலடி, பெஹல்காமுக்கு பதிலடி, அதுதான் இப்படிதான் சொல்லணும் இதை. அதனால ஆனா இந்த அடி வந்து ஒரு செமையா அடி வாங்கியிருக்காங்க அவங்க. அதனால சொல்றேன்ல, அவங்களால வந்து ஒரு ராணுவ இன்ஸ்டலேஷனை போய் அடிக்க முடியல. இது மாதிரி கோவில்களை குருத்வாராக்கள்லாம் தாக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த வீடியோ பாக்கலாங்களா ஒரு நிமிஷம்?
Ah okay sir. Okay.
Sharda Devi.
இதுதான் சாரதா கோவில்.
Oh! Okay. Okay. Ah.
இது வந்து ஒரு சீக்கிய கோ வில்லேஜ் இருக்கு. அதை அது அதுக்குள்ள குருத்வாராவும் இருக்கு. அதை சுத்தி மூணு வீடுகளை பத்தி பத்த விட்டுருக்காங்க. ஆனா குருத்வாரா இன்னும் சரியா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்தியாக்குள்ளதான் இருக்கு, எல்ஓசிக்குள்ள இருக்கு இந்த பக்கம். ஸோ இது மாதிரி சின்ன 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 விஷயங்கள் பண்றாங்க. நாளைக்கே வந்து கர்தார்பூர் சாஹிப் இருக்கிற ஒரு குருத்வாராவையோ இல்ல நன்கானா சாஹிப், அதாவது குருநானக் பிறந்த இடம், அங்க ஒரு குருத்வாரா இருக்கு நன்கானா சாஹிப்னு. அது வந்து லாகூர்ல இருந்து மேற்க போகணும், ரொம்ப டீப்பா பாகிஸ்தானுக்குள்ள போகணும், அங்க இருக்கு.
Okay.
இதையெல்லாம் கை வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதெல்லாம் வந்து தோணுதுன்னா ஒரு கோழைத்தனத்தை தான் வெளிப்படுத்துறது. இவங்களால வந்து நேரா வந்து தாக்குதல் நடத்த முடியாது. இது மாதிரி இந்துக்களின் ஸ்தலங்களை, சீக்கியர் மதத்தின் ஸ்தலங்களை, ஜைன மதத்தின் ஸ்தலங்களை இதெல்லாம் வந்து அடிக்க பாக்குறாங்க. அது ஒரு கோழைத்தனமான ஒரு இது. நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய கணிப்புங்க, நேத்திக்கு பாத்தீங்கன்னா நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ ஒரு அறிக்கை விட்டது அரசாங்கம். என்ன, இருநூத்தி நாற்பத்தி நாலு மாநில டிஸ்ட்ரிக்ஸ், டிஸ்ட்ரிக்ஸ் தமிழ்ல என்ன சட்டுன்னு வரல, இருநூத்தி இருபத்தி நாலு மாவட்டங்கள், இருநூத்தி இருபத்தி நாலு மாவட்டங்கள்ல வந்து இந்த ட்ரில்ஸ் நடக்க போறது அப்படின்னு.
Yes sir. ஆ. மாவட்டங்கள்.
அது வந்து இன்னைக்கு நடக்கணும், சரியா?
போர் ஒத்திகை.
நான் நினைக்கிறேன் இவங்க இன்னைக்கு தானே ட்ரில்ஸ் நடக்க போறது, அதுக்கப்புறம் தான் இவங்க தாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு மெத்தனமான ஒரு சிந்தனையில இருந்ததா பாகிஸ்தான் அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். ஏன்னா நேத்துக்கு ராத்திரி அடிச்சுட்டாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க எந்த இடத்துலயுமே அவங்களால வந்து ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. இதை நிறுத்துறதுக்கோ சில ஏவுகணைகள் பிறப்பித்திருக்காங்க, சிலது வந்து பிளேன்ல போய் அட்டாக் பண்ணிருக்காங்க. ரெண்டு விதமாவும் நடந்திருக்கு. ஒரு ஒரு மூணு மணி நேரத்துல வந்து போட்டு இது துவம்சம் ஆயிடுத்து, நிறைய விஷயம் ஆயிடுத்து. அது எல்லா இடத்துலயும் வந்து எல்லாரும் தூரத்துல நின்று பாக்குறாங்க.
அது தற்கொலை பிளேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
கொஸ்டின்.
இல்ல, இல்ல சார். இந்த வாட்டி தற்கொலை பிளேன் அப்ளை பண்ணதா சொல்றாங்க. இந்த ட்ரோன் மூலியமா அடிச்சது ஒண்ணு.
ஆமா,
அப்புறம் ஒண்ணு ஆபரேஷன் சிந்தூர்ன்னு பேர் வச்சதுக்கு என்ன காரணம் சார்?
இது மிகவும் நல்ல கேள்விங்க. பாருங்க, இருபத்தி ஆறு இளம் பெண்களின் சிந்தூர் அப்படிங்கிறது குங்குமம், ஹிந்தியில சமஸ்கிருதத்துல குங்குமம். அந்த குங்கும பொட்டை அழித்திருக்கிறார்கள் பஹல்காம் பஹல்காம்ல. இதை அதை நினைவு கூர்ந்து இது மாதிரி பேர் வச்சிருக்கிறது ரொம்ப பொருத்தமான பெயர். ஏன்னா இது வந்து இப்போ ஹிஸ்டரியில எழுதப்படும், அப்ப எல்லாருக்கும் இந்த இது வரும், எதுக்காக இந்த சிந்தூர்னு பேர் வச்சாங்க அப்படின்னு.
உண்மதான்.
அப்ப எல்லாரும் பார்ப்பாங்க, ஓ இத்தனை பேருனுடைய இளம் விதவைகளை கிரியேட் பண்றாங்க, அவங்க அவங்க அவர்களின் நினைவில் தான் அது பண்றாங்க அப்படின்னு. அது மிகவும் பொருத்தமான பேர் தான் நான் பாக்குறேன். நான் இன்னொன்னு நான் நினைக்கிறேன் சுதேசி கிருஷ்ணன்ஜி, இது இதோட நிக்க போறது இல்லை. அவங்க ஏதாவது பண்ணுவாங்க, கேனத்தனமா ஏதாவது பண்ணுவாங்க, அதுல சில சேதாரங்கள் இந்தியாவுக்கு நடத்தலாம். ஆஹ் அதுக்கு பதில் அடி கொஞ்சம் இன்னமும் குரூரமா, குரூரம் சொல்ல முடியாது, மிகவும் ஒரு பின் பாயிண்டடா ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்க போறாங்க. நிறைய ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதனால இது இதுக்கு இப்ப அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அது பதில் சொன்னாங்கன்னா அதற்கு வர பதில் இந்தியா கிட்ட இருந்து, அதனால வந்து பாகிஸ்தான் நான்காகவோ ஐந்தாகவோ பிளவுபடும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஏன் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அது அப்புறம் பேசலாம். அது வந்து இன்னொரு ஹேங் அவுட் ஆனா வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அவருக்கு.
ஆ.
ஏன்னா இப்பவே நம்ம வந்து இதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல உண்மதான்.
ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஹ் இந்த ஒரே முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க.
இல்ல பிரதமர் மோடி ஆ சொல்லுங்க.
டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து இந்த கேள்வி கேட்கப்பட்டது நேற்றுக்கு, இது மாதிரி இப்ப இந்தியா தாக்கியிருக்கே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு ரொம்ப மேட்டர் ஆஃப் ஃபேக்ட், ஆமா நீங்க பண்ணீங்க, அதுக்கு பதில் வராம இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. சோ அவங்க வந்து இல்ல இந்தியா வந்து பேச்சுவார்த்தைக்கு போகணும் அப்படின்லாம் ஒண்ணுமே அவர் சொல்லல. இதுவும் ஒரு விதத்துல வந்து அவங்களுக்கு முன்னாலே சொல்லியிருக்கோம், முன்கூட்டியே தெரிவிச்சிருக்கோம், பதில் போகுது, நீங்க ஒண்ணும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி. அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க பதில் கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாலே அதுவே போறோம். நீங்க ஏதோ கேள்வி கேட்கறதா இருந்தீங்க கிருஷ்ணன்ஜி.
இல்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்து பீகார்ல நடந்த பொதுக்கூட்டத்துல கூட சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பதிலடி குடுப்போம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இந்த போர் ஒத்திகையெல்லாம் ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா நடக்கிறதா சொல்றாங்க. இந்த மாரி விஷயங்கள்லாம்.
ஆமா ஆமா, ட்ரில்ஸ். ஆமா,
அ சோ ஆமா. இது வந்து இ இ இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஓ! இப்படி நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொன்னீங்க இல்லையா? தமிழக ஊடகங்கள் அ ஆக்சுவலா வந்து இத வந்து ஒரு சிறப்பு செய்தியா எடுத்து குடுக்கணும். அப்பதான் நம்ம ராணுவ வீரர்கள் மேல ஒரு பெரிய அபிமானமும், எந்த அளவுக்கு அ நம்ம தேசத்துக்காக அவங்கலாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாரி செயல்கள்லாம். இது இந்த நேரத்துக்கு ரொம்ப தேவையானது. அ அதுக்கப்புறம் சார், இப்ப அ நம்ம நாட்ல வந்து இந்த விமானங்கள் சுத்தி போறது, அதனால கொஞ்சம் இதெல்லாம் நடக்குது. அந்த நாட்ல ஏற்கனவே வந்து பெரிய அளவுக்கு வருஷத்துக்கு முப்பது சதவீதம் வந்து உணவுப் பொருட்கள்லேருந்து எல்லாத்துலயும் விலையேற்றங்கள், மக்கள் வந்து பொருளாதார ரீதியா ரொம்ப சிரமப்படுறதா வந்து அ செய்திகள் பாகிஸ்தான்லேருந்துலாம் வருது. அப்படி இருக்கும்போது அங்க இது மாரிலாம் இருந்ததுன்னா, அந்த தேசத்துக்கு ஒரு அக்கறை இருக்காதா? நம்ம மக்கள வந்து நல்லபடியா பாதுகாக்கணும். இந்த மாரி தீவிரவாத முகாம்களுக்கு இடம் குடுக்கக்கூடாது. அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இருக்காதா? அதுக்கு இனிமேல்ட்டாவது ஏதாவது எடுப்பாங்களா?
அது மாதிரி அபிப்பிராயம் இருந்தா நல்லபடியா ஆட்சி நடத்திருப்பாங்களே, நல்லாட்சி நடந்திருப்பாங்களே, அதுவே முடியலையே. இது என்ன ஆச்சுன்னா, இது ஆரம்பத்திலேயே தகராறு கிருஷ்ணன்ஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ பா தேசம் வந்து ஐந்தில் ஒரு பங்கு பாகிஸ்தானா போச்சு, மிச்ச நான்கு வந்து இந்தியாவா இருந்தது. இப்போ நீங்க வந்து அப்ப இருந்த ராணுவத்தை பாத்தீங்கன்னாலும் சரி, அப்ப இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் ஐஏஎஸ் ஐபிஎஸ், அப்ப அதை வந்து இந்தியன் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப எப்படி போயிருக்கணும்? ஐந்தில் ஒரு பங்கு பாகிஸ்தானுக்கு போயிருக்கணும், ஐந்தில் ஒரு பங்கு ராணுவம் போயிருக்கணும். ஆனா நடந்தது அப்படி இல்லை. ஐந்தில் இரண்டரை பங்கு பாகிஸ்தான் ராணுவம் ராணுவம் வந்து பாகிஸ்தான் பக்கம் சாஞ்சது. சோ அதுல என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அப்புறம் ஐந்தில் ஒரு பங்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சிவில் சர்வீஸ் போல மிகவும் குறைவு. ஏன்னா பாகிஸ்தான் முழுக்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்தியது இந்துக்கள், அவங்களுடைய கட்டிய துணிகளோடு ஓடி வந்தாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேக்யூம் உருவாச்சு. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேக்யூமை வந்து ஃபில் பண்றதுக்காக தான் ராணுவம் உள்ள வந்தது. அப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே முதல் பிரதமரை வந்து அவர் தீர்த்து கட்டிட்டாரு அயூப் கான்.
ஓகே.
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஒரு ராணுவ நாடாதான் ஓடிட்டு இருக்குது.
ம்.
இவங்களுக்கு வந்து என்னன்னா ராணுவம் ராணுவம் ராணுவம், எங்க நாங்க எங்க ஜோபியை நிரப்பிப்போம், ஏதோ கொஞ்சம் போதுன்னா பிஸ்கெட் கொடு பீஸ் கொடுக்குற மாதிரி மக்களுக்கு போடுவோம்.
ஓகே.
நாலு விஷயம். அங்க இருக்கிற எல்லா தொழிற்சாலைகளும் ஃபௌஜி ஃபவுண்டேஷன், அதாவது ஆர்மியினுடைய அப்போ ஒப்புதல் இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. பிரைவேட் இண்டஸ்ட்ரிங்கிறது மிகவும் குறைவு. ஸோ இது மாதிரி ஒரு இம்பேலன்ஸ்டான ஒரு நாடா வளர்ந்துருக்கு. இப்போ இது நாலாவோ அஞ்சாவோ துண்டானாலும் கூட இந்தியாவின் ஹெல்ப் மிகவும் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால கொண்டு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஆகணும். அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது இராணுவத்தின் பொறுப்பல்ல. மேலும் இது நான்காவோ அஞ்சாவோ பிளவுபட்டதுன்னா பலூச்சிஸ்தான்ல ராணுவம் இருக்காது, சிந்துல ராணுவம் இருக்காது, கேபிகேல கொஞ்சம் பேர் இருக்கலாம், பஞ்சாப்ல தான் முழுக்க முழுக்க அந்த ராணுவம் இருக்கிற ராணுவம் முழுக்க பஞ்சாப்ல தான் இருக்கும். அதே மாதிரி ஜம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் அது அதிக ராணுவம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நாலு நாடுகள் வருதுல்ல, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ராணுவ குடை இந்தியா கொடுக்கறதுக்கு ஒரு அது ஒரு சம்பாவிதம் இருக்கு. குடை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து உங்களுடைய டிஃபென்ஸ் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை நாங்க பாத்துக்கிறோம், எங்க ரூபாவை நீங்க உபயோகிக்கலாம், நாங்க உங்களுக்கு உங்களுடைய பேங்க் எல்லாம் மேனேஜ் பண்றோம், புதுசா பேங்க் நிறுவனம், உங்களுக்கு வந்து எப்படி ஒரு நார்மல் ஒரு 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 நாடு வந்து எப்படி நார்மலா ப்ரொசீட் பண்ணணுமோ அதை நாங்க பண்றோம். பேங்க் எல்லாம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும், லோன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, லோன்ஸ் கொடுத்து அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு இருபது முப்பது நாற்பது வருட ஒரு காலத்தினுடைய பிளான் மாதிரி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க ஸ்ரீலங்காவே பாத்தீங்கன்னா அவங்க ஒத்துக்கலாம் ஒத்துக்காம இருக்கலாம். ஆனா கோவிடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அதல பாதாளத்துல போயிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து தட்டி எழுத்து நிற்க வச்சு அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இந்தியா இருந்து நாங்க பாத்துக்கிறோம் உங்களுடைய இதை, நாங்க கேரண்டி பண்றோம் உங்களுடைய ஐஎம்எஃப் லோனுக்கு அவங்க இந்தியா கேரண்டி பண்றாங்க. அதை வச்சு ஐஎம்எஃப் கிட்ட இருந்து லோன் வாங்கி இப்போ வந்து ஓரளவுக்கு ஸ்ரீலங்கா வந்து ஒரு
ஸ்டெபிலைஸ்.
ஸ்டெபிலிட்டிக்கு வந்துட்டு இருக்கு. இன்னும் கூட வரணும். ஆனா அந்த எவ்வளவு மோசமா இருக்கும்னு நினைச்சோமோ அதெல்லாம் இல்லை. மேலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உறுதியாயிட்டு சீனர்களோட நம்ம வந்து சேர்ந்தது தவறான விஷயம் அப்படிங்கிறது. ஸோ இது மாதிரி இப்ப ஸ்ரீலங்கால என்ன பண்ணித்தோ பாரதம், அதே மாதிரி இந்த புது புது நாடுகள் உருவாச்சுன்னா அதுலயும் பண்றதுக்கான சாத்தியக்கூறு உண்டு.
ஆ இல்ல உண்மதான் சார். அது அ- அடுத்தது வந்து ஒரு சின்ன கொஸ்டின். நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் வந்து நேத்தி ஒரு பிரஸ் மீட் நேத்தி முந்தினத்தி பேசுறச்சு, வார் வந்ததுன்னா வந்து அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது, அ தீவிரவாதிகள் என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். இது இந்த நேரத்துக்கு ரொம்ப தேவையானதா அது?
சார், வைகோக்கெல்லாம் மூளை கழண்டு போடுது. அவருடைய லெவல் என்ன? அவர் திமுகல வந்து மு கருணாநிதிக்கு ஒரு சேலஞ்சரா வந்தார் ஒரு காலகட்டத்துல. அப்போ கருணாநிதி வந்து எல்லாம் யூஸ்வல் டுபாக்கோர் மிஷின் தான், அவருக்கு தான் தெரியுமே அவர் எப்படி எப்படி யாரை எப்படி விலைக்கு வாங்கணுங்கிறது நல்லா தெரியும். அப்படி வச்சுதான் இவரை வந்து ஒதுக்கி வெளில வந்தாரு. அந்த மாதிரி இருந்த மனுஷன் இந்த நிலைமைக்கு வந்துட்டாருன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் ஒரு இன்டெலெக்சுவல். வைகோ என்பவர் வை கோபாலசுவாமி. ஏன் வைகோ வைகோன்னு சொல்றோம்? அவர் பேர் வை கோபாலசுவாமி. அவர் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு கீழே இறங்குறாரு? இது என்ன யாராவது பணம் கொடுத்து சொல்ல சொல்றாங்களா அவரை? ஏன்னா ஒரு ஒரு சிந்தனை சிந்திக்கக்கூடிய மனிதர் இது மாதிரி பேச மாட்டார். என்னமோ ஆயிருக்கு, மழை மரக்கண்டுட்டா என்னன்னு தெரியல. மிகவும் வருத்தத்தக்க ஒரு இது. அதுக்காக தான் வந்து இவரை வச்சு சொல்ல வச்சிருக்காங்கிற ஒரு சாத்தியக்கூறும் இருக்கு. உன்னை எல்லாரும் மதிப்பாங்க, ஏன்னா நீ ஒரு புத்திசாலின்னு நாங்க எல்லாம் நினைக்கிறாங்க, அதனால நீ இப்படி சொல்லு அப்படின்னு. இது வந்து ராணுவம் இந்தியா அப்படின்னு வரைச்ச வந்து இதுல ஒரு டவுட்டே கிடையாதுங்க. ஏன்னா இவர் யாரு இதெல்லாம் சொல்றதுக்கு, இவருக்கு என்ன தெரியும் இதுல? அனாவசியமா இது வந்து ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கறது, அதுக்கு ஒரு பத்து பேர் பிரஸ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் போடுறது, இந்த ஜாரா போடக்கூடிய கூட்டம், அது பிரஸ்ன்னு சொல்லிக்கலாம், அது போய் பண்றது. இன்னைக்கு பாருங்க, ஹிந்துல எம் கே ஸ்டாலினின் சாதனைகள்னு இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. ஹெட்லைன்ல ரெண்டு தப்பு, ஹெட்லைன்ல ரெண்டு தப்பு. மக்கள்லாம் வந்து ஐஏஎஸ் எக்ஸாம்க்கு ஹிந்து பேப்பரை படிச்சு இங்கிலீஷை வந்து இது பண்ணிப்பாங்க, ஆல்ரெடி மெருகேத்திப்பாங்க. இந்த அளவுக்கு மோசமா ஆயிருக்குது. இவர் வேற பெருமையா எண்பது வயசு என்ராம் வந்து என்னுடைய வாக்கிங் பார்ட்னர் வேற போட்டோ எடுத்து அனுப்புறாரு எம் கே ஸ்டாலின். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மொத்தத்துல சிந்தனையும் ரொம்ப கீழே விழுந்துருது. இவங்களுக்கு வந்து என்ன பண்றோம்னு தெரியல. இவங்களுக்கு இவங்களுடைய திட நம்பிக்கை என்னன்னா, காசு போட்டு மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கிடலாம், திருப்பி நம்ம பதவிக்கு வந்துடலாம், திருப்பி மீண்டும் ஆஹ் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் போயிட்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் நிறைய அதிரடி விஷயங்கள் நடக்கிறதுக்கு நடக்க நடக்கக்கூடிய விஷயம் நடக்க நடப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கு.
இல்ல, இதுக்கு அப்புறமா இன்னைக்கு தாக்குதல் நடந்திருக்கு. எ- எல்லா நியூஸ் சேனல்லையும், அதாவது சர்வதேச அளவுல நியூஸ் செய்திகள் எல்லாமே நம்ம தேசத்தின் பக்கம் இன்னைக்கு திரும்பி இருக்கு, கிட்டத்தட்ட ஹெட்லைன்ஸ் மாதிரியே. ஸோ உலக நாடுகள் மத்தியில இது நம்ம தேசத்தை பத்தி அபிப்பிராயம் எந்த மாதிரியா ஆஹ் இன்னும் இருக்கும்? ஏன்னா வந்து அ, தாக்குதல் இவ்வளவு பலமா கொடுத்திருக்கு. நம்ம பாரத பிரதமரும் வந்து விடாம மற்ற நாடுகளோட நல்லுறவு பேணுவதில் பல சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வர்றாரு.
ஆஹ் திடீர்னு கேட்கல, மியூட் ஆன மாதிரி இருக்கு.
ஸோ பிரதிபலிப்பா ஆ இல்ல ஆ
ஆஹ் இப்ப வந்துருத்து, திரும்பி வந்துருத்து வந்துருத்து நான் எனக்கு புரிஞ்சிருத்து, கேள்வி புரிஞ்சிருத்து.
இத
இது பாருங்க, அமெரிக்கால வெஸ்ட் கோஸ்ட் இருக்கு, ஈஸ்ட் கோஸ்ட் இருக்கு. வெஸ்ட் கோஸ்ட்ல சான் ஹோசே அந்த ஊர்ல தான் நான் இருக்கேன். அங்க வந்து ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துல யூதர்கள், இந்துக்கள், வெள்ளையர்கள் எல்லாருமே கலந்து பஹல்காம்ல நடந்தது ஒரு கொடூர செயல், இதற்கு எதிர்ப்பாக நாங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு இது வந்திருக்கு. அந்த இரங்கல் கூட்டம் வந்து நான் அதனுடைய வீடியோ நான் ரிலீஸ் பண்ண போறேன் இங்கிலீஷ்ல, அது எல்லாரும் பார்க்கணும். அது வெஸ்ட் கோஸ்ட்ல. ஈஸ்ட் கோஸ்ட்ல என்ன நடந்திருக்குன்னா, காங்கிரஸ் பில்டிங், அதாவது பார்லிமெண்ட்னுடைய ஈக்குவலண்ட் கேபிட்டல்னு சொல்லுவாங்க, கேபிட்டல் வித் ஓ கேபிட்டல் பில்டிங்னு பேரு. அதுல வந்து ஹியரிங் நடந்திருக்கு. அங்க வந்து சாரி ஒரு பிரஸ் பிரீஃபிங் நடந்திருக்கு. அதுல நிறைய பேர் பங்கெடுத்து காங்கிரஸ்மேன் காங் அவங்க எல்லாம் எடுத்து அது அதனுடைய அது அந்த வீடியோவும் நாங்க வந்து வெளியிட போறோம் இன்னும் கூடிய சீக்கிரத்துல. ஸோ இது என்னன்னா முழு உலகமும் இந்தியாவோட தான் சேர்ந்து நிக்குது. ஓரிரு மலேசியா, சைனா, பாகிஸ்தானோட கொஞ்சம் அவங்களுடைய இதுக்கு தோதா பேசுறாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, மரக்கழண்ட நாடுகள் நீங்க வந்து அவங்களே தங்க தள்ள மண்ணு போட்டுக்கிறாங்க.
புரியுது சார். Okay sir. ஆ sir கேக்குது.
எனிதிங் எல்ஸ்? நம் கேக்குது கேக்குது கேக்குது. எனிதிங் எல்ஸ் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம்.
Okay sir. ரொம்ப சந்தோஷம் சார். இன்னும் இராணுவ வீரர்களுக்கு நம்ம எல்லாரும் துணை நிற்போம். அ வாழ்க பாரதம், வளர்க வையகம். அ ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் வந்து நிறைய தகவல்களை மக்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், வந்தே மாதரம், நமஸ்காரம்.